Good evening friends. ஒரு சிறிய கதை. ஒரு கம்பெனியில் ஒரு நபர் வேலை செஞ்சிட்ருக்காரு. அவர் அந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட 15 வருடமாக வேலை செஞ்சிட்ருக்காரு. நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸோட ஒரு லேபரராக ஜாயின் பண்ணி அடுத்தடுத்த லெவல் கிட்டத்தட்ட ஃபோர்மேன் லெவல் வரைக்கும் வந்துட்டார். நல்லபடியாக போயிட்டுருக்கு. திடீர்னு அவருக்கு ஏதோ ஒரு விதத்தில் தீய சக்தி அவரை ஆட்டு வச்சுச்சு. எப்படின்னா, சைட்டில் வேலையை முடிச்சுட்டு எல்லாரும் போனதுக்கு பிறகு அந்த சைட்டுக்கு அவர் தான் இன்சார்ஜு. அவர் மனதை உந்தப்பட்டு அங்கே உள்ள ஒரு சில பொருட்களை எடுத்து வெளியில் கொடுத்து திருடி, இன் அதர் வேர்ட்ஸ் திருடி காசு பார்த்துட்டாரு. அந்த திருடப்பட்ட பொருளினுடைய மதிப்பு ரொம்ப கம்மி தான், ஒரு 500 ரூபாய். ஆனாலும் அது திருட்டு தான் இல்லையா? உடனே கம்பெனிக்கு அது வந்து ஏதோ ஒரு வடிவத்தில் தெரிய வருது. உடனே அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இவருக்கும் மனசாட்சி உறுத்த ஒத்துக்கிறாரு. கம்பெனி அவரை டெர்மினேட் பண்ணி நீக்கிட்டாங்க, தூக்கிட்டாங்க. அப்போ இவர் வாதிடுறாரு, இத்தனை நாளாக நான் நல்ல பேரோட தானே இருந்தேன், ஒரு சின்ன விஷயத்துக்காக, அவருக்கு சின்ன விஷயமா பட்டிருக்கு, நான் திருடின பொருளினுடைய மதிப்பு வெறும் 500 ருபீஸ், அதுக்காக என்ன 15 வருஷ சர்வீஸை நீங்கள் வந்து பார்க்காம என்னை தூக்கலாமான்னு சொல்லிட்டு வாதிடுறாரு. அப்போ வந்து கம்பெனி சொல்கிறாங்க, நீ எவ்வளவு பணத்தை நாணயத்தை எடுத்தையோ அந்த நாணயத்தினுடைய மதிப்பினால் இந்த நிகழ்ச்சியினுடைய வெயிட் கணம் மதிப்பிடப்படவில்லை, உன்னுடைய நாணயத்தின் அளவுதான் இந்த விஷயத்தை தீர்மானித்தது. உன்னுடைய நாணயம், உன்னுடைய ஹானஸ்டி, உன்னுடைய நேர்மை அது மாறி போயிடுச்சு. கம்பெனியினுடைய சொத்தை திருட பார்த்துட்ட, அது எவ்வளவு அமௌண்ட்டோ அது முக்கியம் இல்லை, திருடணுங்கிற எண்ணம் வந்துருச்சு, அதற்கு அத்தகைய ஆட்களுக்கு இங்கே இடம் இல்லைன்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. யார் பார்க்குறாங்களோ இல்லையோ இறைவன் பார்த்துட்ருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாணயமாக, ரொம்ப பார்த்து பார்த்து ஹானஸ்ட்டாக சின்சியராக இருக்கிறவங்க, தாங்கள் வேலையை சிறப்பாக திறம்பட செஞ்சுக்கிட்டு கிளியராக செஞ்சுக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களில் தங்களுடைய விஷயத்துக்கு கவனத்தை செலுத்தாமல் கெட்ட செயல்களில் ஈடுபடாமல் ரொம்ப நாணயமாக இருக்காங்க இல்லைங்களா? அவங்க வந்து அடுத்தவர்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்காக அவ்வாறு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க இப்படி நாணயமாக நேர்மையாக இருந்தால், சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நேர்மையாக இருந்தால் அடுத்தவர்களுடைய நம்பிக்கை ஆட்டோமேட்டிக்காக வந்துடுங்க. அடுத்தவர்களுக்கு நம்பிக்கை வந்துடும். இவங்களுடைய நாணயத்தின் காரணமாக அடுத்தவர்களுக்கு நம்பிக்கை வருமே ஒழிய அடுத்தவர்களுடைய நம்பிக்கை பெறுவதற்காக இவர்கள் நாணயமாக இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு இறைவனுக்கு கட்டுப்பட்டு யார் பார்க்குறாங்களோ இல்லையோ இறைவனுக்கு நான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எவன் ஒருவன் நேர்மையாக இருக்க ஆரம்பிக்கின்றானோ அவனுடைய வாழ்க்கையில் சக்ஸஸ் மட்டும்தாங்க இருக்கும். நேர்மைக்கு வந்து விலையே கிடையாது, விலை மதிப்பற்ற பொக்கிஷம் அந்த நேர்மை. Thank you guys.